Saya jadi pakai sambal lagi itu betul. Naik air minggu yang.

சதவீதத்தில் கவனம் செலுத்தாதேன் ரோஹண இவ்வாறு கருத்து தெரிவித்தாலும் தீர்க்கக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த கட்சியே ஐக்கிய மக்கள் சக்தியாகும் அதற்குள் பல விடயங்கள் நடைபெற முடியும் ரோஹன பண்டார அனுராதபுரம் மாவட்டத்தில் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து விலகிவிட்டதாக பிரதான ஊடகங்களில் அல்லது வலைத்தள செய்திகளில் தலைப்பு செய்திகள் வருகின்றன ஆணையனை மீறி அரசியல் செயற்பாடுகளில் இருந்து விலக போவதில்லை அதில் இருந்து விலகுவதற்கான தேவைப்பாடுமில்லை இல்லை போய் கூறுவதற்கான தேவைப்பாடும் இல்லை நமக்கு தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் உள்ளன அது உள்ளக பிரச்சனையாகும்